உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் amma. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழிகள்ல நம்ம அழகான டாபிக்ஸ், நம்ம வாழ்க்கையில இது வரைக்கும் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தோமோ அது எல்லா கேள்விகளுக்கும் அம்மா பதில் வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு சூப்பரான கேள்வி. சோ அருள்மொழிகள் உபதேச அமிர்தம் நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னாலே வேதம் படிச்சதுக்கே சமமா எல்லாமே சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு புத்தகத்துல நம்ம ஒரு கால்வாசி கூட வரல, அதுலயே எவ்வளவு விஷயங்கள் வந்துருச்சு. இந்த மாதிரி ஒன்பது புத்தகங்கள் புத்தகங்கள் இருக்காம். அப்போ நம்ம இந்த ஒன்பதையும் படிச்சு முடிக்கும் போது நம்ம எப்படி இருப்போம்? நல்லா பக்குவம் அடைஞ்சிருப்போம். அம்மாவுடைய அருளால அது நம்மளுக்கு நடக்கணும். ஓகே, சோ பக்தர் அம்மா கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அம்மா, மரம் பாம்பு போன்றவைகளை வழிபடுவது தேவைதானா? சரி, என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இப்ப பாருங்க, சில ஊருக்கு போனோம் அப்படின்னா வேப்ப மரத்தையே கடவுளா வச்சு கும்பிடுவாங்க. சில பேர் வீட்டுல எல்லாம் இருக்கும், கரெக்ட் தானே? வெள்ளிக்கிழமை ஆனா அதுக்கு மஞ்சள் எல்லாம் தடவி குங்குமம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி பாம்புக்கு புத்துக்கு வந்து பால் ஊத்துறது, பாம்புல சிலை வச்சு அதை கும்பிடுறது, நாகாத்தா நாகா நாகாத்தம்மன் ஆஹ் சொல்லுவாங்க இல்லையா, இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க போய் நிவர்த்தி செஞ்சுட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. இந்த மாதிரி மரம் பாம்பு இதெல்லாம் வந்து நம்ம ஒரு கடவுள்னு சொல்லி கும்பிடுறோமே, இது வந்து தேவைதானா, இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா அழகா பதில் சொல்றாங்க. அம்மா, கடவுளின் படைப்பில் அது எதுவாக இருந்தாலும் ஒவ்வொன்றிற்கும் ஒரு நோக்கம், அதன் மூலம் ஒரு நன்மையும் உண்டு, ஒவ்வொன்றாலும் ஒரு பயன் உண்டு. அது நாய், பூனை அல்லது பெட்டை கோழியாக இருந்தாலும் சரி, விலங்குகளாக இருந்தாலும் சரி, மரமாக இருந்தாலும் சரி, அந்த படைப்பிற்கு பின் ஒரு நோக்கம் உண்டு. மனிதனுக்கு அவைகளில் சில பயன்படாவிட்டாலும் மற்ற உயிரினங்களுக்கு அவை தேவைப்படுகின்றன. பல வகையான உயிரினங்கள் படைக்கப்பட்டுள்ளதால் படைக்கப்பட்டுள்ளதால் தான் இயற்கையில் இணக்கம் அமைந்துள்ளது. உதாரணமாக இப்போது மாறியுள்ள காலநிலையை எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது மரங்கள் அளவுக்கு அதிகமாக வெட்டப்பட்டு விட்டதால் மழைக்காலத்தில் போதுமான மழை பெய்வது இல்லை. அதோடு வெயிலும் அதிகமாகி விட்டதல்லவா? இந்த மர இந்த மரங்கள் தான் மனிதர்கள் வெளிப்படுத்தும் கெட்ட காற்றை எடுத்துக்கொண்டு சுற்றுச்சூழ தூய்மைப்படுத்துகின்றன. நமக்கு இத்தகைய நன்மையை தரும் மரங்களை மனதால் வணங்குவது தவறா? உதாரணமாக ஏதாவது ஒன்றை புனிதமானது என்று சொல்லிவிட்டால் நாம் அதற்கு துன்பம் கெடுக்காமல் மரியாதை செய்கின்றோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், மலைகளில் நான் இமயமலை, மரங்களில் நான் அரச மரம், விலங்குகளில் நான் சிங்கம் என்று கூறினார். ஆக எல்லாவற்றிலுமே இறைவன் நிலைத்திருக்கிறார், நிறைந்திருக்கிறார். நாம் எதைதான் வழிபடக்கூடாது அப்படின்னு நம்ம கேட்கிறாங்க. அதாவது பாருங்க, இப்ப நம்ம புரியுற புரியுற அளவுக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சோ இதெல்லாம் கும்பிடலாமா அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்றாங்க, இயற்கை அப்படின்றது வந்து எல்லாமே கலந்ததுதான். இப்போ சில விஷயங்கள் உனக்கு யூஸ் ஆகாம இருக்கலாம், ஆனா மற்ற உயிரினங்களுக்கு அது யூஸ் ஆகுன்றாங்க அம்மா. சோ எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா படைக்கப்பட்டதுனாலதான் இந்த இயற்கைக்குள்ள ஒரு இணக்கம் இருக்குன்றாங்க. இயற்கைக்குள்ள ஒரு இணக்கம் இருக்கு. ஆக்சுவலி ஒன்றோடு ஒன்று ஏதோ ஒரு ரூபத்துல நம்மளுக்கு பயன்பட்டுட்டு தான் இருக்கு. சோ நம்ம கண்ணுக்கு பயன்படாம இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா அது உனக்கு பயன்படலனாலும் வேற ஒரு உயிரினங்களுக்கு அது பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்களேன், மரத்தை எடுத்துக்கிறாங்க. இப்ப மரத்தெல்லாம் வந்து நம்ம மனுஷங்க நிறைய வெட்டிட்டதுனால நம்மளுக்கு எப்படி இருக்கு? மழை அதிகமா பெய்ய மாட்டேங்குது. நம்ம சுவாசிக்கிற அந்த காற்று வெளில விட்டுறோம் இல்லையா, கார்பன் டை ஆக்சைடு நம்ம வெளியே கொடுக்குறோம். சோ அந்த காற்றை வந்து சுத்தப்படுத்துறதுக்கு மரம் தான் தேவைப்படுது. பட் அதுவும் இப்ப வந்து இல்லாததுனால நம்மளுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது இல்லையா? சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ரீகிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, அனைத்தும் நானே, எல்லாத்துலயும் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு மரங்களில் நான் அரச மரம், மலைகளில் நான் இமயமலை எல்லாம் சொன்னார் இல்லையா, விலங்குகளில் நான் சிங்கம்லாம் சொன்னார் இல்லையா? அப்போ எதை தான் நம்ம வணங்க கூடாதுன்னு அம்மா கேக்குறாங்க. ஏன் நம்ம வணங்க கூடாது? அனைத்தும் இறைவன் தானே, ஏன் வணங்கக்கூடாது? பாருங்க, இந்த டாபிக் ரிலேட்டடா இன்னைக்கு காலைல ஒரு சம்பவம் பாருங்க, எனக்கு கரெக்டா அது கொடுக்குறாங்க பாருங்களேன். நான் வந்து கை கழுவிட்டு இருக்கும்போது ஒரு பன்னி, அந்த பன்னி வந்து நேத்து வந்து பன்னியை புடிச்சிட்டு போயிட்டாங்கப்பா. எனக்கு பன்னி ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நான் கொட்ட சாப்பாடுலாம் அழகா சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ பன்னியை பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நான் இனிமேல் பன்னியே வராதுன்னு நினைச்சா கரெக்டா ஒரு பன்னி வந்துச்சு. ஒரே ஒரு பன்னி தான், அது மட்டும் இப்படி தப்பிச்சிருச்சு போல் இருக்கு. அந்த பன்னி வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தது. அப்போ என் மனசுல வந்து ஒரு தாட்டு, வராகி அம்மன் மட்டும் இல்லை அப்படின்னா, வராக மூர்த்தி மட்டும் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு பன்னியால நம்ம ரசிச்சிருக்க மாட்டோம் தானே. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, மேம் வராகி அம்மன் எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க மேம், எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க. அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வர அதாவது பன்னி ரூபத்தில் இருக்கக்கூடியவங்களை கூட அந்த இறைவனை வந்து நம்ம அந்த அளவுக்கு வந்து அழகு பாக்குறோம் இல்லையா, எவ்வளவு அழகா இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய மனம் மாற்றம் வருது இல்லையா. அப்போ இறைவன் நம்ம யாரையுமே வெறுத்துற கூடாதுன்றதுக்காக தான் அந்த அந்த ரூபத்துல அவதாரம் எடுக்கிறாங்க. நம்ம யாரையுமே அசிங்கமா நினைச்சிடக்கூடாது, நம்ம எல்லாரையும் ஒரு அழகான கண்ணோட்டத்துல பார்க்கணும், எல்லார்கிட்டையும் அன்பு செலுத்தணும் அப்படின்றதுக்காக தானே இறைவன் அந்த ரூபத்துல நம்மளுக்கு ஒரு அவதாரமா வராங்க.
இதை நான் இன்னைக்கு காலையில நினைச்சிட்டு இருந்தேன். பாரு, இன்னைக்கு நம்மளுக்கு பன்னியை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்மளுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். வராகி அம்மாவுடைய முகத்தை நம்ம எவ்வளவு ரசிச்சிருப்போம். சோ அப்ப நம்மளுக்கு பன்னி கூட பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுல அப்படின்னு நான் இன்னைக்கு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பாருங்க. உள்ள வந்தோடனே அதே டாபிக் தான் வருது. அம்மா கேக்குறாங்க, எதை நம்ம வணங்க கூடாது, ஏன் வணங்க கூடாதுன்னு கேக்குறாங்க. இவர் ஏன் வணங்கணும்னு கேக்குறாரு, அம்மா நம்ம ஏன் வணங்க கூடாதுன்னு கேக்குறாங்க. ஓகேவா? சோ அந்த வணங்குதல் அப்படின்றதுல வந்து அழகான முறை இருக்கணும். இறை அதை ஒரு அன்பா அன்பா அனுசரிச்சு நம்ம பண்ணும்போது அம்மா என்ன சொல்றாங்க, நீ ஒரு விஷயத்த வணங்கும் போது உன்னை அறியாமையே அது மேல உனக்கு ஒரு மரியாதை வருதா, அதான் அதுக்காகவே நீ அதை துன்புறுத்தாம இருக்கியா? எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்களேன். இப்போ சில பேர் வீட்டுல ஓரத்துல பாம்பு ஓடிடுச்சு அப்படின்னா இழுத்து போட்டு அடிக்கிறவங்க இருக்காங்க. அதை சாமியா நினைச்சு கற்பூரம் ஏத்தி இந்த இந்த பக்கம் திரும்ப வந்துடாதமான்னு சொல்றவங்களும் இருக்காங்க. கரெக்ட் தானே? அப்போ அந்த மாதிரி கற்பூரம் ஏத்தி சொல்றவங்க யாரா இருப்பாங்க? அந்த பாம்பு ஒரு தெய்வமா வணங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ நம்ம வணங்கும் போது அந்த உயிருக்கு நம்ம எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம நல்லபடியா பாத்துக்கிறோமா? பாத்துக்கிறோன்றதை தாண்டி அதுக்கு நம்ம டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம இருக்கோமா? அததான் அம்மா சொல்றாங்க. சோ நீ வணங்குறது நல்லது. முதல்ல எல்லாத்தையும் வணங்கு. வணங்கும் போதுதான் அது அது அதுக்கும் ஒரு மரியாதை கொடுக்குற, உன்னாலும் அதுக்கு எந்த ஒரு துன்பமும் ஏற்படாதுன்னு சொல்றாங்க. சோ வணங்குறது சரிதான், அனைத்தும் இறைவன் தான். ஆனா அதை கரெக்டா வணங்கணும். நீங்க தானே சொன்னீங்க எல்லாமே கடவுள், அதுக்காக சிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்னுடக்கூடாது. ஓகேவா? அடுத்த கொஷின் கேட்டீங்கன்னா பிரமிச்சு போயிடுவீங்க. பிரமிச்சுன்றதை தாண்டி அசந்து போயிடுவீங்க. ஏன் அப்படின்னா இதெல்லாம் நம்மளுக்கு தெரியணும். என்ன கேள்வி தெரியுமா? கேள்வி, கடவுளுக்கு பலியிடுவது சரியா? கடவுளுக்கு பலியிடுவது சரியா? ஓகே, சோ கடவுளுக்கு பலியிடுறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஸ்டில் நம்ம நாட்டுல இருக்கு இல்லையா? நிறைய பேர் இப்ப வந்து சாமி கும்பிடும் போதெல்லாம் கடை வெட்டி சாமி கும்பிடுறது அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு இல்லையா? சோ அதை பத்தி கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அம்மாவுடைய பதில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அம்மா சிரித்து விட்டு, இப்போதெல்லாம் தினமும் மது மாமிசம் அருந்துபவர்கள்தான் கடவுளுக்கு பலியிடுவதை எதிர்க்கின்றார்கள். அவர்கள் உண்மையாக அதை எதிர்க்கின்றார்களா? அவர்களுடைய நோக்கம் உயிர் வதைப்பதை தடுப்பதா? அவர்களுக்கு உண்மையில் விலங்கிடம் அன்பு கருணை இருக்கிறதா? அதாவது அம்மா முதல்ல சிரிச்சுட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பலியிடுறது தவறுன்னு பேசுறவங்களே மாமிசம் சாப்பிட்டுட்டு வந்து பேசுறவங்களா தான் இன்னைக்கு இருக்காங்க. உண்மையாவே கருணைக்காக பேசுறாங்களா அப்படின்னு கேட்டா அது ஒரு டவுட் தான். சரி, இப்ப அம்மா ஆன்சர் என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். உண்மையாக பலியிடுவது என்பது நம்மிடம் உள்ள மிருக இயல்புகளை பலியிடுவதுதான். உண்மையா நீ எதை பலியிடணும் அப்படின்னா உனக்குள்ள இருக்கிற மிருகத்தனமான குணங்களை தான் பலியிடணுமா. ஞானமாகிய நெருப்பில் அவைகளை பலியிடுவதுதான் நாம் கொடுக்க வேண்டிய பலி. அதாவது உண்மையாவே ஞானமாகிய நெருப்பில் அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்குள்ள இருக்கிற ஞானம் இருக்கு இல்லையா, அதை அதிகப்படுத்தி உன்னுடைய விருப்பு வெறுப்பு தேவையில்லாத மிருகத்தனம் அதெல்லாம் வெளியே கொண்டு வராத அளவுக்கு அந்த ஞானத்துல பொசுக்கி எனக்கு இந்த கேரக்டரே வேணான்னு உனக்குள்ள நீ பொசுக்கிற பாரு, அதுதான் உண்மையாகவே பலியிடுறது அப்படின்னு அம்மா சொல்றாங்க.
இதை தவறாக புரிந்து கொண்ட மக்கள் விலங்குகளை பலியிடுகின்றார்கள். ஆனா அதை தவறா புரிஞ்சுக்கிட்ட மக்கள், அம்மா சொல்றாங்க பாருங்க, உண்மையா நீ பலி கொடுக்க வேண்டியது உன்னுடைய ஆணவம், அகங்காரம், மிருகத்தன்மை, இதுதான். ஆனா அதை தவறா புரிஞ்சுக்கிட்ட மனுஷங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பலியிடுறத வந்துட்டு விலங்குகளா மாத்திக்கிட்டாங்களாம். சரியா? கொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு பலியிட்டு பலியிடக்கூடாது. இப்போ இப்ப அம்மா எதுக்கு பதில் சொல்றாங்க அப்படின்னா, இப்ப ஸ்டில் இருக்காங்கல்ல, இப்போ இந்த விஷயங்கள் வந்து தெரியாதவங்க இன்னும் இருக்காங்கல்ல, இந்த ஊர்ல வந்து இன்னும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? சோ அதுக்கு அம்மா என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அவங்க கிட்ட போயிட்டு நம்ம வந்து சொன்னாலும் ஏத்துக்க மாட்டாங்க, ஏன்னா அவங்க வழக்கம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? சரி, இப்ப அவங்களுக்கு வந்து அம்மா என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அவங்களுக்கு சொல்றாங்க, கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு பலியிடக்கூடாது. இதை நான் கொல்லவில்லை, கடவுளுக்கு அர்ப்பணம் செய்கின்றேன் என்ற மனநிலையுடன் ஒருவன் பலியிட வேண்டும். அப்படி செய்தால் அதில் பாவம் ஏதும் இல்லை. நான் கொல்கின்றேன் என்ற நினைவோடு ஒருவன் பலியிட்டால் அவனுக்கு பாவம் ஏற்படும். பலியிடும் போது அவனிடம் இருக்கும் இந்த உணர்வுகளுக்கு ஏற்ப பாவமோ புண்ணியமோ கிடைக்கிறது. சாதாரண மனிதர்களால் பந்தமில்லை பந்தமின்றி பலியிடுவது கடினம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே, சோ பலியிடுறது அப்படின்றது உன்னுடைய தேவையில்லாத குணங்களை தான் நீ பலியிடணும், மிருகத்தன்மையை தான் வந்து பலியிடணும். ஆனா இப்ப இந்த உலகத்துல நிறைய பேர் வந்து கடவுளுக்கு சமர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு பண்றாங்க இல்லையா? அதுக்கு அம்மா சொல்றாங்க, நான் கொலை பண்றேன்ற எண்ணத்தோட நீ பண்ணிட்ட அப்படின்னா அந்த எண்ணத்துக்காகவே அந்த பாவம் உன்னை வந்து ஒட்டிக்குமா. ஆனா நான் கடவுளுக்கு கொடுக்குறேன், கடவுளுக்கு நான் சமர்ப்பணம் செய்யறேன், இது கடவுளோடது, நான் கடவுளுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம பண்றோம் இல்லையா? அப்படி பண்ணும்போது அது ஒரு பாவ செயலாகாதான், அது இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்றதுனால அது வந்து கரெக்டா போய் சேர்ந்துருமா. சோ நம்மளுடைய மனபாவம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. எக்ஸாம்பிள் சொல்றாங்க பாருங்க, ராணுவ வீரர்கள் போரில் நிறைய பேரை கொல்லவில்லையா? அவர்களுக்கு இதெல்லாம் எந்தவித பாவமும் ஏற்படாது. ஏனென்றால் அதன் மூலம் அவர்கள் தங்கள் கடமையை தான் செய்கின்றார்கள். இந்த செயலால் நாட்டுக்கும் அதில் வாழும் மக்களுக்கும் நன்மை ஏற் நன்மை என்ற கருத்தில் அவர்கள் இச்செயல்களை செய்கின்றார்கள். இதனால் அவர்களை பாவம் அணுகுவது இல்லை. பாவ புண்ணியம் பலி இட பலியிடுபவர்களின் நோக்கத்தை பொறுத்தே அமைகிறது. பெரிய காரியங்களை சாதிப்பதற்கு நாம் சிறியவை சிலவற்றை தியாகம் செய்ய வேண்டும். தேக்கு மரங்களை நட நிலத்தை பண்படுத்தும் போது களைகளையும் சில சிறிய செடிகளையும் அழித்துதான் ஆக வேண்டும். அதை பற்றி நாம் கவலைப்படுவது இல்லை. கொஞ்சமும் இரக்கமின்றி அவைகளை பிடுங்குவதுடன் அவற்றை எரித்து விடுவோம். ஏன்? தேக்கு மரங்கள் சமுதாயத்திற்கு இந்த சிறிய மரங்களையும் புல் பூண்டுகளையும் விட மிக பயனுள்ளது என்பதால் தான்.
இது போலவே ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடைய சிறிய பொருட்களை நாம் தியாகம் செய்தே ஆக வேண்டும். வெறும் சுவைக்காகவும் தங்கள் பசியை போக்கிக் கொள்வதற்காகவும் மக்கள் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான உயிர்களை கொல்கின்றனர். அவர்களுக்கு என்ன கருணை இருக்கிறதா? அம்மா விலங்குகளை பலி கொடுப்பதை ஆதரித்தோ எதிர்த்தோ பேசவில்லை. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அம்மா விலங்குகளை பலி கொடுப்பதை ஆதரித்தோ எதிர்த்தோ பேசவில்லை. நான் ரெண்டுத்துக்குமே பேசல. அதை வந்து எதிர்க்கவும் இல்லை, அதற்கு வந்து நான் வந்து ஆதரிச்சு இதெல்லாம் பண்றது கரெக்டுன்னு அம்மா சொல்லல. எந்த வழியில் பார்த்தாலும் கடவுளின் பெயரால் உயிர் பலி நடத்துவது தவறானது. அதாவது எந்த வழியில் பார்த்தாலும் கடவுளின் பெயரால் உளி உயிர் பலி நடத்துவது தவறானது. நீ கடவுளுடைய பேரை சொல்லி ஒரு விலங்கை நீ கொல்ற அப்படின்னா அது தவறுதான். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அம்மா என்ன சொல்ல வராங்க, சரி முடிச்சிட்டு நம்ம என்னன்னு பார்க்கலாம், இருங்க அடுத்து நம்ம படிச்சிடலாம். உயிர் வதையை எதிர்ப்பவர்கள் தாங்கள் விலங்குகளை கொல்லாமலும் மாமிசம் உண்ணாமலும் ஒரு உதாரணமாக விளங்குவது நல்லது. ஹோமங்கள் செய்வதால் சுற்றுப்புறம் தூய்மையடைகிறது என்பது உறுதியான உண்மையாகும். சில காலங்களில் இயற்கையும் சுற்றுப்புறமும் மாசடைந்து இணக்கமில்லாது போவதுண்டு. இத்தகைய காலங்களில் ஹோமங்களை செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இவை இயற்கையை இயல்பான நிலைக்கு கொண்டு வந்து அதை தூய்மைப்படுத்தி உதவுகிறது. இயற்கைக்கு தொண்டு செய்வது, அதன் மீது அக்கறை கொள்வதும் மனிதனின் கடமையாகும். அதற்கு பதிலாக மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் இயற்கை வழங்குகிறது. ஓகே, சரி. அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பலி கொடுக்கறத ஆதரிச்சோ அதை எதிர்த்தோலாம் நான் பேசல. கடவுள் பேரை சொல்லி நீ பலி கொடுக்கறது தேவையில்லாத ஒரு விஷயம். கடவுள் அதை எதிர்பார்க்கல. என் குடும்பம் நல்லா இருக்கணும் தானே பலி கொடுக்குற, பலி கொடுத்தாதான் கடவுள் பார்த்துப்பேன்னு சொன்னாரா? அதை கடவுள் எதிர்பார்க்கல. ஆனா இப்போ போர்ல வந்துட்டு போர் வீரர்கள் வந்துட்டு எதிர்நாட்டுல இருக்கிறவங்கள கொ கொல்றாங்க இல்லையா, அது ஒரு விதமான பலி கொடுக்கறது தான் இல்லையா? ஆனா அது அதோடைய நோக்கம் என்னன்னு பாருங்க. இல்லைன்னா அவன் வந்து நம்மளை கொன்னுடுவான். நம்மளுடைய உயிரை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ராணுவ வீரர்கள் போராடுறாங்க. அப்போ அது வந்து பலி கிடையாது. அது வந்து ஒரு உயர்ந்த நோக்கத்தின் உயர்ந்த லட்சியத்திற்காக அந்த பலியிட்டு நம்மளை காப்பாத்துறது. அந்த மாதிரி பண்றோம் இல்லையா, அது தவறு கிடையாது.
ஆனா நம்ம நமக்குள்ள இருக்கிற மிருகத்தனத்தை அழிக்காம நானே இங்க நல்லா மாமிசம் சாப்பிட்டுட்டு அங்க வந்து எதுக்கு இதெல்லாம் வெட்டுறீங்கன்னு கேட்கறது தப்பு தான் இல்லையா? சோ அம்மா என்ன சொல்றாங்க, நோக்கத்தை மாத்து, நீ தான் மாறணும், நீ உனக்குள்ள நீ மாறிக்கோ. கடவுள் எதையுமே கேட்கல, எனக்கு இது கூட அது கூட, எந்த கடவுளாவது கேட்பாங்களா? அப்படி கேட்கல. அப்படி நீ பண்ணா கூட உனக்கு அதுல பற்று இல்லாம அது இறைவனுக்கு சமர்ப்பணம், அதாவது உன் பக்திக்கு, உன் பக்தி உயர்ந்த நிலை பக்தியில இருக்கும் போது நீ ஒரு விஷயம் பண்ற அப்படின்னா அது வேற. ஆனா அந்த உயர்ந்த நிலை பக்தி எத்தனை பேருக்கு இருக்கு? உண்மையாவே உயர்ந்த நிலை பக்தி இருக்கும் போது நம்ம அதெல்லாம் பண்ணவே மாட்டோம். கரெக்ட் தானே? அனைத்தும் இறைவன் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். சோ நம்மளுக்கு எங்க இருந்து அதெல்லாம் கொல்லணும்னு தோணும்? தோணாது இல்லையா? அதெல்லாம் அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே நீ ஒரு விஷயம் பண்ற அப்படின்னா அதோடைய நோக்கத்தை புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, அதுல என்ன நோக்கம்னு பாரு, எதற்காக அதை பண்றேன்னு யோசி. ஓகே, அந்த நோக்கம் எல்லா எப்படி சொல்றது, ஒரு பொதுவான நோக்கமா இருக்கு, எல்லாருக்கும் அது பண்ணிதான் ஆகணும்னு இருக்கு. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அந்த ராணுவ வீரர்கள் அவங்கள கொல்லல அப்படின்னா நம்ம ஊருக்கு நம்ம நாட்டுக்குள்ள வந்துருவாங்க, கரெக்ட் தானே? நமக்கு தான் ஆபத்து. அப்ப அந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு நல்லது நடக்கணும், நம்மளை வந்து காப்பாத்திக்கணும், நம்ம மக்களுக்கு வந்து இதனால பிரச்சனை இருக்கு அப்படின்னு பொதுநலமான ஒரு விஷயம் இருக்கு, அதை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம காலி அப்படின்ற டைம்ல நீ ஒரு விஷயத்த பலி கொடுக்குற அப்படின்னா அது கரெக்ட், ஓகேவா? ஆனா நான் கடவுளுக்கு என்னுடைய ஒரு சங்கல்பம் இருக்கு, எனக்கு இது நடக்கணும், அதனால நான் பண்றேன் அப்படின்னா அது வந்து கடவுளுடைய பேரை சொல்லி பண்றது தவறுன்னு அம்மா சொல்லிட்டாங்க பாருங்க. கடவுளுடைய பேரை சொல்லி நம்ம இந்த விஷயம் பண்றது தவறுதான் அப்படின்னா மகான்கள் வந்து அதை பண்ணியிருக்கணும்ல. எந்த மகானும் அப்படி பண்ணதில்லையே. உதாரணமா தான் நம்ம வாழ்ந்து காட்டு, மகான்கள் வந்து நம்மளுடைய உதாரணத்துக்கு தானே இந்த உலகத்துல வாழ்ந்து காட்டிட்டு போறாங்க. அவங்க அந்த மாதிரி ஏதாவது பண்ணாங்களா? இல்ல இல்லையா? சோ நமக்கு அழிவை கொடுக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம ஒரு விஷயத்த பலி கொடு பலி கொடுக்குறோம் அப்படின்னா அது இறைவனுக்கு சமர்ப்பணம் ஆயிடும். சோ அதை கொடுக்கும் போது நம்மளுடைய மனநிலை வந்துட்டு இறைவனுக்கு அப்படின்ற எண்ணம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம நம்ம இப்ப இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அம்மா நிறைய சொல்லியிருக்காங்க, பட் நம்ம இதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? பலி கொடுக்கணும் அப்படின்றது எனக்குள்ள இருக்கிற மிருகத்தன்மையை நான் இறைவனுக்காக அழிச்சுக்கிறேன், அதுதான் உண்மையான பலி. அதை நம்ம எடுத்துப்போம். ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப அழகா பார்த்தோம் இல்லையா? ஓகே, ஸோ வந்து நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நமக்குள்ள இருக்கிற கெட்ட குணங்களை பலி கொடுக்கணும், மிருகத்தனத்தை பலி கொடுக்கணும். இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகே, நம்ம ஒரு பிரார்த்தனை மாதிரி கூட செய்யலாம். அம்மா உங்களுக்காக நான் இந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுக்குறேம்மா, நான் இந்த மாதிரி கோவப்படுறதை நிறுத்திக்கிறேம்மா, நான் இந்த மாதிரி வந்து மற்றவங்களை திட்டுறதை நான் நிறுத்திக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அம்மாக்காக இறைவனுக்காக பலி கொடுத்துடலாம், நமக்குள்ள இருக்கிற விஷயத்த. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, நாளைக்கு இன்னும் அழகான விஷயங்களை பார்க்கலாம். ஓம் அமிர்தேஷ நமஹ, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான். புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, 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 ஆ.